மதீனாவில் கிடைக்கும் பேரீச்சம்பழங்கள் கஜூர் நல்ல தரத்திலும் மலிவான விலையிலும் இருப்பதால் அனைவரும் அதை வாங்க விரும்புகிறார்கள். உங்களுக்கு தெரிந்ததா, ஹரம் அருகே சிறந்த தரமான பேரீச்சம்பழங்கள் எங்கே கிடைக்கும், எவ்வளவு மலிவாக கிடைக்கும் என்பதை? அஸ்ஸலாமு அலைக்கும். முதலில் ஒரு துரூத் ஷரீஃபு படியுங்கள். பிறகு இந்த அழகிய காட்சியை பார்த்து கமெண்டில் மூன்று சிவப்பு ஹார்ட்ஸ் அனுப்புங்கள். இன்று நான் மஸ்ஜித் நபவியின் கேட் முன்னூற்று பதினாறு வழியாக சென்றேன். அந்த பாலத்தை பிரிட்ஜ் கடந்து சென்றவுடன் புர்ஜ் மவாதா ஹோட்டல் கீழே ஒரு கடை உள்ளது. அங்கே எல்லா வகையான புதிய பேரீச்சம்பழங்கள், ஃப்ரெஷ் டேட்ஸ் கிடைக்கின்றன. முதலில் நான் Ajwa பேரீச்சம் பார்த்தேன். அவை மிகவும் அழகானதும் சிறந்த தரத்திலும் இருந்தது. அதேபோல Majdool மற்றும் பிற வகைகளும் நல்ல விலையில் கிடைத்தன. இதற்குப் பிறகு அதே வரிசையில் புர்ஜ் முக்தாரா ஹோட்டல் பின்புறம் சென்றேன். அங்கும் நல்ல தரமான பேரீச்சம்பழங்கள் நிறைய இருந்தன. இங்கு கிடைத்த Ajwa பேரீச்சம் விலை கிலோவுக்கு பத்து ரியால் மட்டுமே. நான் உங்களை இந்த இடங்களுக்கு அழைத்துச் சென்றது ஒரு காரணத்திற்காக. ஹரம் அருகே உள்ள கடைகளில் வாடகை ரெண்ட் அதிகமாக இருப்பதால் அங்கே பேரீச்சம்பழ விலையும் அதிகமாகவும். ஆனால் இங்கே விலை குறைவாகவும் தரம் சிறப்பாகவும் இருக்கும். இந்த கடைகளின் இடம், லொகேஷன் மற்றும் தொலைபேசி எண், கான்டாக்ட் நம்பர் கமெண்ட் பாக்ஸில் பின் செய்திருக்கிறேன். மேலும் மதீனாவின் தகவல் வீடியோக்களுக்காக என்னை பின்தொடர்வதை மறக்காதீர்கள். நமது UMMAH NEWS சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.